அது தவறு ஹிசா அணியறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு பேசக்கூடிய ஒரு செக்ஷன் இன்னைக்கு ஹிந்துக்கள் பெண்கள் நெத்தியில் பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது கோயிலில் இருந்து கட்டுற கயிறு கையில கட்டப்படாது இந்த மாதிரியாக இருக்கின்ற பரிந்துரைகள் இது ஈவாஞ்சலிக்கல் குரூப்போட ரெக்கமெண்டேஷன் எங்களுக்கு ரெண்டாவது கருத்து இல்லை மேலும் சோ இம்ப்ராக்டிக்கபு ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொன்னா அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்தை சுற்றி இருக்கின்ற பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் அங்கே ஆசிரியராக இருக்கக்கூடாதுன்னா அது எந்த மாதிரியாக செயல்படுத்த முடியும் அது எப்படி பெரும்பான்மை சமுதாயத்தை ஒதுக்க முடியும் ஆகவே இது ஏதோ ஒரு மெஜாரிட்டி ரிலிஜனை டார்கெட் பண்றது மாதிரியா ஜஸ்டிஸ் சந்துருவோட அறிக்கை இருக்கு ஆகவே இந்த அறிக்கையை தமிழக அரசாங்கம் டோட்டலி இட் சுட் பி ரிஜெக்ட்

ஆகவே சொல்றேன்னா இட் இஸ் டார்கெட்டட் எகைன்ஸ்ட் ஹிந்துஸ் ஒரு பர்டிகுலர் ரிட்டையர்ட் ஜட்ஜ் அதனால இருந்து வரேன் தம்பி அதனால ஏத்துக்க முடியாது அப்புறம் நெற்றியில திலகத்திற்கு நெற்றி திலகத்திற்கு அப்செக்ஷன் இருக்கு அது எப்படி பண்ண முடியும் நீங்க நித்த திலகம் வச்சு வரப்படாதுன்னு சொல்லி எந்த மாதிரியா பேச முடியும் அடுத்தது பெரும்பான்மை சமுதாயத்தை அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்துல இருக்கிற மெஜாரிட்டி கம்யூனிட்டி இவங்க அதுக்கு பேரு டாமினன்ட் கம்யூனிட்டின்னு சொல்றாங்க எந்த ஏரியாவில் எந்த கம்யூனிட்டி டாமினன்ட் சவுத்துல பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம் மேற்குல பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம் வடக்க பார்த்தா வேற இருக்கலாம் ஆனா ஜாதி சர்டிபிகேட்டையும் ஒழிச்சு வைக்கணுமா வாட் இஸ் திஸ் ஆகவே இந்த ஜஸ்டிஸ் சந்திரவோட டோட்டல் ரெக்கமெண்டேஷன்ஸ் ஏதோ உள்நோக்கத்தோட அவர் கொடுக்கப்பட்டிருக்கு அதனால இட் சுட் பி ரிஜெக்டட் தட் இஸ் அவர் ஸ்டாண்ட் உங்க ஸ்டாண்ட் என்னவா இருந்து போட்டோம்

ஆகவே அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் மாநில அரசு ஏற்க கூடாதுன்னு சொல்றேன் தி ஸ்டேட் கவர்மெண்ட் சுட் ரிஜெக்ட் ஜஸ்டிஸ் சந்த்ரூஸ் ரெக்கமெண்டேஷன் அவ்வளவுதான் இது எங்க ஸ்டாண்டி நீங்க உங்க யூடியூப்ல வந்து என்ன வேணா போடுங்க அது வந்து இங்க வந்து சர்ச்சையாக கூடாது இவ்வளவு மீடியாஸ் இருக்காங்க அவங்களுக்கு வந்து வி சுட் ரெஸ்பெக்ட் தேர் டைம் ஆல்சோ அதாவது பர்சன்டேஜ் பற்றியும் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும் ஒரு நிமிஷம் பிஜேபி மட்டும் ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளில் ரெண்டாவது வந்திருக்கோம் கூட்டணி பன்னிரண்டு தொகுதிகளில் ரெண்டாவது வந்திருக்கு வந்து மொத்தம் பன்னெண்டு தொகுதிகளில் நாங்கள் ரெண்டாவது இடம் வந்திருக்கோம் பதினெட்டு புள்ளி ஆறு சதவிகிதம் எங்களுக்கு வாக்கு கிடைச்சிருக்கு மொத்தம் எண்பதாயிரம் என் கிடைச்சிருக்கிற வாக்கு ரெண்டு வருஷம் இருக்குல்ல இப்போது இடங்கள் ஆறு பர்சன்ட் தானே இப்ப குறைஞ்சிருக்கு நீங்க கேட்டுட்டீங்க சொல்றேன் இப்போ போன பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் இந்த பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் திமுக மூன்று ஆண்டுகளில் ஆறு பர்சன்ட் ஓட்டு இறங்கியிருக்க மீதி ரெண்டு வருஷத்துல இன்னும் அதிகமாக குறையும் அதனால திமுக வெற்றி பெற முடியாத சூழ்நிலை ஏற்படும் ஏற்கனவே மத்திய அரசாங்கம் தெளிவா இருக்கு கரப்டு செக்ஷனுக்கு மீது நடவடிக்கை எடுக்கப்படும் ஆகவே வி ஆர் வெரி கான்பிடண்ட் அபவுட் டூ தௌசண்ட் ஏற்கனவே ஆட்சி செய்த கட்சி நாங்க இப்பதான் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் இடத்துக்கு வந்து

آج